வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஏன்னா இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாமல் ஆகுது. பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. எனக்கும் உடம்பு சரியில்லாமல் இருந்தது, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் அதுக்காண்டி என்னுடைய வேலையை நான் நிப்பாட்டலை. ஏன்னா உடம்பு சரியில்லைனாலும் பரவாயில்ல, ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு அப்படியாவது தச்சிருவோன்னு. ஏன்னா முகூர்த்த டைம் இல்லை, அதனால் வந்து லாஸ்ட்டாக லைவ் போட்டேன். அப்போ வந்து ஒரு ப்ளவுஸ் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தான் நான் தச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. இருந்தாலும் நான் உடம்புக்கு சரியில்லைனாலும் நான் உட்காரல. ஏன்னா நமக்கு கொடுத்த கஸ்டமருக்கு நம்ம கொடுக்கணும்ல, அதுக்காண்டி இந்த ப்ளவுஸ் எல்லாமே ஒரே வீட்டுக்கு கொடுக்க வேண்டிய ப்ளவுஸ் தான். பாருங்கள், எல்லாமே வந்து நார்மல் ப்ளவுஸ் தான். ஒரு ரெண்டு மட்டும்தான் ஆரி ஒர்க்கு, மற்றதெல்லாம் நார்மல் தான். அவங்களுக்கு அந்த சேலையும் ப்ளவுஸுமே நான் வந்து ஸ்டிச் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். என்ன ஒன்றுன்னா அவங்க மொத்தம் பதினோரு ப்ளவுஸு, லைனிங் ப்ளவுஸ் மட்டுமே பதினொன்று, சாதா ப்ளவுஸ் வந்து நாலு இருந்துச்சு. அதில் ஒரு ப்ளவுஸும் சாதா ப்ளவுஸ் நாலுமே நான் ஸ்டிச் பண்ணல. ஏன்னா முக்கியமானது மட்டும் கொடுத்துட்டேன் அவங்களுக்கு. அவங்க லாஸ்ட் நேரத்தில் இது இருக்கட்டும் பரவாயில்ல, இது இதெல்லாம் முடிஞ்சிச்சுல, முக்கியமானதெல்லாம் முடிஞ்சிச்சுல அப்படின்னு சொன்னாங்க. ஓகே முடிஞ்சிச்சுன்னு. சரி, அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்னதாக ஒரு கிளிப் எடுத்துகிட்டு கொடுத்துட்றேங்க்கான்னு சொன்னேன். அவங்க வந்து இப்போ என் கூட தான் நின்றுட்டுருக்காங்க. நான் ஒவ்வொன்றா எடுத்து அந்த ப்ளவுஸும் சேரீயும் மேட்ச் பண்ணிகிட்ருக்கேன். அந்தந்த ப்ளவுஸ்க்குள்ளது சேலையை நான் காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். அவங்க அந்த சேலை ப்ளவுஸு காமிக்கும் போது கூட ரெண்டும் ஒரே கலர் தானே, சேம் கலர் தானே. இந்த பிங்க்கு பாருங்கள், ரெண்டும் சேம் கலர் தான். ஆனால் ஒன்று காமிச்சா போதும்ல அப்படின்னாங்க. இல்லைக்கா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுமே காமிச்சிருக்கேன். இது வந்து ஒரு பாப்பாவுக்கு தான். இதுதான் வந்து ஆரி ஒர்க்கு போட்ட ப்ளவுஸு. ஆரி ஒர்க்கு கூட சூப்பராக இருக்குங்க. ஏன்னா ப்ளவுஸ் வந்து நீட்டாக அழகாக இருக்குது. ஆரி ஒர்க்கு போட்டதும் சரி, ஸ்டிச் பண்ணதும் சரி நீட்டாக இருக்குது. இதை பார்த்துட்டு இன்னும் ரெண்டு பேர் வந்து இதே மாதிரி எனக்கு ஆரி ஒர்க்கு போட்டு தாங்க பாப்பாவுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்கக்கான்னு சொல்லியிருக்கேன். சேலையும் சூப்பராக இருக்குது. இதை பாருங்கள், அந்த அக்கா வாங்கி வைக்கிறாங்கல்ல. அதேமாதிரி இந்த ப்ளவுஸ் தான் நான் வந்து லைவில் வந்து த தச்சிட்டு இருந்தேன். அப்போ பார்த்துருக்கலாம். இந்த ஒரு ப்ளவுஸ் தாங்க தைச்சேன். மீதி எதுவுமே நான் வந்து தைச்சது வீடியோ எடுக்கவும் இல்லை, வீடியோ லைவ்லேயும் போடல, நான் வீடியோவும் எடுக்கலை. ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு முடியல. இருந்தாலும் முடியலைனாலும் பரவாயில்லன்னு சொல்லி, ஏன்னா வந்து புதன் வியாழன் கல்யாணம், புதன்கிழமை பொண்ணு வந்து ஞாயிற்றுக்கு இது வியாழக்கிழமை கல்யாணம். நான் ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்தம் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து புதன் வியாழன் கல்யாணம். அவங்க வந்து செவ்வாய்க்கிழமை ஈவினிங் ஆறு மணிக்கெலாம், ஆறு மணிக்கு இல்லை சாரிங்க, ஆறு மணிக்கு இல்லை, நாலு அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த டேபிளில் பார்த்தீங்கன்னா ஒரு இங்கு கலர் ஒரு ப்ளவுஸ் இருக்குது பாருங்கள். அது வந்து நான் இந்த வீடியோ எடுக்கும்போது நான் ஸ்டிச் பண்ணலை. அதுக்கப்புறம் வந்து அவங்க வாங்கிட்டு போய் ரெடி ஆகிட்டு எனக்கு ஒரு ஆறு ஏழு மணிக்கெல்லாம் கொடுத்துருவியான்னு கேட்டாங்க. கொடுத்துட்றேன்னு சொன்னேன். அந்த ப்ளவுஸு அதுக்கப்புறம் அவங்க வாங்கிட்டு போய் ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து கேட்டாங்க. அதுக்குள்ளே நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேன். மொத்தம் வந்து இதில் வந்து ஒன்பது சேலை ப்ளவுஸ் இருக்கும். அந்த இங்கு ப்ளூவோட சேர்த்தா பத்து ப்ளவுஸுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.